ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நமது இதயங்களில் கோபம் மற்றும் அகந்தையின் உணர்வுகள் இருக்கும் வரை நாம் வாழ்க்கையில் நல்ல விதமாக உணரமாட்டோம். நாம் மனநோயுற்றவர்களாக இருப்போம். ஒருவரது கோபமே ஒருவரது மிகப்பெரிய எதிரி. ஒருவரது அமைதியே ஒருவரது பாதுகாப்பு. கோபத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர் மக்களால் வெறுக்கப்படுவார். ஏனெனில் அந்த மனிதர் பல தீய செயல்களை செய்வார். சில சமயம் அகந்தையும் கூட கோப உணர்வுடன் சேர்ந்து கொள்ளும். தற்பெருமை, அகந்தை மற்றும் கோப வெறி பிடித்த வாழ்க்கை வாழ்வது தீமை பயக்கும். நாம் அனைத்திற்கும் அப்பாற்பட்ட உண்மை நிலையான தெய்வீகத்தை அடைய முற்பட்டால் நாம் இந்த மிகப்பெரிய உணர்வான கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடிவு எடுக்க வேண்டும். ஈமச்சடங்கின் சிதை இறந்த உடலை எரிக்கிறது. சிந்தா அல்லது குழப்பமான மனது உயிரோடு இருக்கும் உடலையே சாம்பலாக்கி விடுகிறது. ஒருவர் தற்பெருமை, அகந்தை மற்றும் கோபத்தின் வெறி பிடித்தவராக இருந்தால் அவர் ஒரு நடமாடும் பிணமே. கோபம் பலகீனத்தால் ஏற்படுகிறது. அது உடல் ரீதியான பலகீனம் அல்ல, மன ரீதியானது. நமது மனதிற்கு வலிமை அளித்து மனதிலிருந்து பலகீனத்தை நீக்கி விடுவதற்கு அதை நல்லெண்ணங்கள், நல்லுணர்வுகள் மற்றும் நற்சிந்தனைகளால் நிரப்புவது அவசியமே. அத்தியாயம் 17, கோடைமழை, 1978. கோபம் பலகீனத்தால் ஏற்படுகிறது. சீரிய சிந்தனைகள் மற்றும் இறைவனது நாமத்தால் அதை நிரப்பி உங்கள் மனதை வலுவாக்குங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.